இவங்க வந்து ஆடு மேய்ச்சிட்ருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஏரி. இந்த ஏரியில் ஒரு 6-7 மாதமாக தண்ணியே கிடையாது. அப்போது இந்த ஏரியை வந்து ஒரு மேய்ச்சல் நிலமாக பயன்படுத்தலாம். மேய்ச்சல் நிலமாக பயன்படுத்தணுன்னா இதில் வந்து நம்ம போர் போடணும். போர் போட்டு ஆடு மாடு மேய்ப்பதற்கான ஒரு மேய்ச்சல் நிலம், சுற்றி வேலி போட்டு கிட்டத்தட்ட இது ஒரு 10, 15, 20 ஏக்கருக்கு மேலே போகும். 30 ஏக்கர் கூட இருக்கும். தண்ணி பாய்ச்சி அப்புறம் வந்து ஆடு மாடுகள் சாப்பிடுகிற பசுந்தீவனங்களை பயிரிட வேண்டும். பயிரிட்டு தண்ணி மட்டும் தெளித்தாலே போதும். ஆடு மாடுகள் வந்து அதை மேயும் போது அது சாணம் போடும், அதுவே உரமாக மாறிவிடும். அப்போ இந்த ஆடு மாடு மேய்ப்பதற்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப தூரம் மேய்க்கிறாங்க. ஏன்னா எல்லாம் ஒரே இடத்துலையே மேய்க்கலாம், அவங்க ரொம்ப தூரம் போகணுங்கிற அவசியம் இல்லை. மேய்ச்சல் நிலமும் இங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி இடங்களை மேய்ச்சல் நிலமாக பயன்படுத்தலாம். ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கான மேய்ச்சல் நிலமாக பயன்படுத்தி அப்போ நிறைய போர் போட்டு மோட்டார்லாம் போட்டு இந்த தண்ணீரை தெளிக்கின்ற தண்ணீர் தெளிப்பான் அப்படிப்பட்ட மோட்டார் வசதியெல்லாம் ஏற்படுத்தி அந்த பசுந்தீவனங்களை செழிப்பாக வளர வைப்பதற்கான ஒரு முயற்சியை நம்ம செய்யலாம். செஞ்சோன்னு வச்சுங்க, அப்போ ஆடு மாடு மேய்ப்பதற்குன்னு நிறைய பேர் புறப்பட்டு வருவாங்க. ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு எங்கெங்கே புல் இருக்குது, எங்கே இடம் இருக்குது அப்படின்னு நினைக்க தேவையில்ல. எங்கே இடம் இருக்குது, எங்கே புல் இருக்குன்னு சொல்லி காடு மேடு அலைஞ்சாதான் ஆடு மாடு மேய்க்க முடியும், ஊர் விட்டு ஊர் போயிட்டே இருக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. ஏதாவது நிலங்களை நம்ம வந்து காலியாக விடாமல் பயன்படுத்தணும், பயனுள்ள வகையில் பயன்படுத்தணும். பயன்படுத்தாமல் விடுறதே நம்முடைய முட்டாள்தனம், அறியாமைன்னு தான் அர்த்தம்.